ராமன் சீதையை மீட்க ராவணனுடன் போர் புரிய இலங்கைக்கு புறப்படும் முன் வானரப்படையை திரட்டிக் கொண்டிருந்தார். வானரங்களில் உயரமானவை, குட்டையானவை என்று பல வகை இருந்தது. அதில் சிங்களிகா என்று அழைக்கப்படும் குள்ளமான வானரங்கள் கொண்ட ஒரு படை இருந்தது. இதில் ஆயிரம் வானரங்கள் இருந்தன. இந்த வானரங்கள் கூட்டமாக சென்று எதிரியின் படை வீரர்கள் மேல் விழுந்து பற்களால் கடித்து குதறியும் நகங்களால் பிரண்டியும் போரிடும். போருக்கு புறப்படும் வீரர்களை வழி அனுப்பும் போது அவர்கள் குடும்பத்தார்களின் கண்களில் கண்ணீர். அவர்கள் உயிருடன் பத்திரமாக திரும்பி வர வேண்டுமே என்று கவலையில் இருந்தார்கள். அதை கவனித்த ராமன் அவர்களிடம் கூறினார், யாரும் கவலைப்பட வேண்டாம், என் படை வீரர்களை பத்திரமாக திருப்பி கொண்டு வந்து சேர்ப்பது என் பொறுப்பு என்றார். ராமருக்கும் ராவணனுக்கும் போர் ஆரம்பமானது. கடும் போர் நடந்து கொண்டிருந்தது. ராவணனின் படையில் பல முக்கியமான வீரர்களும் படை தலைவர்களும் மடிந்தார்கள். தூங்கிக் கொண்டிருந்த தன் தம்பி கும்பகர்ணனை எழுப்பி போரிடச் சொன்னான் ராவணன். ராட்சசனை போல் இருந்தாலும் கும்பகர்ணன் மிகவும் நல்லவன். கும்பகர்ணன், இந்த போர் வேண்டாம், நீங்கள் சீதையை கடத்தியதற்காக ராமனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ராவணன் கேட்கவில்லை. வேறு வழியின்றி அண்ணனின் ஆணைப்படி போருக்கு புறப்பட்டான் கும்பகர்ணன். கும்பகர்ணனின் ராட்சத உருவத்திற்கு ஏற்றாற்போல் அவனது தேரும் மிக பெரியதாக இருந்தது. தேரின் முன்புறம் பெரிய பெரிய மணிகள் தொங்கிக் கொண்டிருந்தன. போர் தொடங்கி சிறிது நேரத்தில் ராம பாணத்திற்கு பலியானான் கும்பகர்ணன். தேரிலிருந்து சாயும் போது கும்பகர்ணனின் கைப்பட்டு ஒரு மணி கழன்று கீழே விழுந்தது. கீழே விழுந்த மிகவும் பெரிய பாரமான மணி போரிட ஒன்றாக ஓடிக்கொண்டிருந்த ஆயிரம் வானரங்கள் மேல் விழுந்து அவர்களை மூடிவிட்டது. திடீரென்று தங்கள் மேல் எதையோ வைத்து மூடிவிட்டதை போன்று உணர்ந்த வானரங்கள் பயந்து விட்டன. ஒரே இருட்டு. நல்ல வேளை மணி விழுந்த இடம் கரடு முரடாக இருந்ததால் சுவாசிக்க காற்று வந்தது. சில மணி நேரங்கள் ஆன பிறகும் அவர்களை காப்பாற்ற யாரும் வரவில்லை. ஒரு வானரம் சொன்னது, இந்த சுக்ரீவனை நம்பி வீண் போய்விட்டோம், நாம் எல்லோரும் சாக போவது உறுதி என்றது. சுக்ரீவனும் அனுமனும் ஒன்றும் செய்ய போவதில்லை நம்மை காப்பாற்ற, நம் தலைவிதி இப்படியே கிடந்து சாக வேண்டியதுதான் என்று சொன்னது இன்னொரு வானரம். ராமர் சொன்னாரே, போருக்கு புறப்பட்டவர்களை எல்லாம் பத்திரமாக உயிரோடு திரும்ப கொண்டு வந்து சேர்ப்பது அவர் பொறுப்பு என்றாரே, அவர் என்ன செய்தார்? இன்னொரு வானரம் சொன்னது. இதை கேட்ட மற்ற வானரங்களும் ஆமாம் ஆமாம் என்றன. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அவர்களில் ஒரு மூத்த வானரம் எல்லோரையும் அதட்டியது. முதலில் வாய்க்கு வந்தவையெல்லாம் பேசுவதை நிறுத்துங்கள், நான் சொன்னதை மட்டும் செய்யுங்கள். எல்லோரும் கண்களை மூடிக்கொண்டு ராமனை மனதில் நினைத்து கொண்டு ராம் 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 என்று ஜெபம் செய்யுங்கள். ராமன் நம் எல்லோரையும் நிச்சயம் காப்பாற்றுவார் என்று சொன்னது. எல்லா வானரங்களும் அப்படியே செய்தன. ராமரால் ராவணன் கொல்லப்பட்டான். போர் முடிந்தது. சீதையை மீட்டதும் அயோத்திக்கு திரும்ப ஆயத்தமானார்கள். அப்போது ராமன் சொன்னார், சுக்ரீவா, நம் படையில் எல்லோரும் பத்திரமாக இருக்கிறார்களா? பார்த்து எண்ணிக்கொண்டு வா என்றார். அதற்கு சுக்ரீவன், எண்ணிவிட்டேன், ஆயிரம் சிங்களிகர்கள் மட்டும் காணவில்லை என்றான் சுக்ரீவன். அதற்கு ஒரு முறை சரியாக எண்ணி வா என்றார் ராமன். ராமன் ஆணைப்படி மற்றொரு முறை எண்ணிவிட்டு வந்த சுக்ரீவன் சொன்னான், தங்கள் ஆணைப்படி இன்னொரு முறை எண்ணினேன், ஆயிரம் சிங்களீகர்கள் மட்டும் காணவில்லை என்றார். உடனே ராமர், அனுமா நீயும் என்னுடன் வா, நாம் அந்த ஆயிரம் வானரங்களை தேடுவோம் என்றார். அனுமனும் ராமனும் வானரங்களை தேடி போர்க்களத்தில் நடந்தார்கள். பல இடங்களில் மடிந்து கிடந்த படை வீரர்கள், உடைந்து கிடந்த தேரின் பாகங்கள், அம்புகள், கேடயங்கள் என்று எல்லாவற்றையும் கிளறி பார்த்தார் அனுமன். சிங்களீகர்கள் தென்படவில்லை. திடீரென்று ராமன் ஒரு இடத்தில் நின்றார். அனுமா, அங்கே பார், ஒரு பெரிய மணி தெரிகிறது என்றார். ராமன் சொன்னதும் புரிந்துவிட்டது அனுமனுக்கு. இருவரும் அந்த இடத்திற்கு விரைந்தார்கள். சஞ்சீவி பர்வதத்தையே தன் ஒரு கையால் தூக்கி கொண்டு பறந்த அனுமன் தன் வாலில் நுனியை அந்த மணியின் வளையத்தில் நுழைத்து தூக்கினான். அனுமன் மணியை தூக்கியதும் அதன் கீழ் ஆயிரம் சிங்களீகர்கள் கண்களை மூடிக்கொண்டு கை கூப்பியபடி ராமன் நாமம் ஜபம் செய்து கொண்டிருந்தன. பல மணி நேரத்திற்கு பின் வெளிச்சமும் காற்றும் பட்டதும் கண்களை திறந்தன வானரங்கள். எதிரே ஸ்ரீ ராமனும் அனுமனும் நின்றிருந்தார்கள். வரிசையாக கை கூப்பியவாறு நின்று கொண்டிருந்த வானரங்கள் கண்ணீருடன் ராமரிடம், பிரபுவே, என்ன நடந்தது என்று தெரியாமல் இருட்டில் பயந்து அடைந்து கிடந்த நாங்கள் ஏதேதோ தவறு பேசிவிட்டோம், உங்கள் மேலேயே சந்தேகப்பட்டு விட்டோம், எங்களை மன்னித்து அருள வேண்டும் என்று சொல்லி ஆயிரம் வானரங்களும் ராமனின் பாதங்களில் விழுந்து வணங்கின. அதை கேட்டு புன்முறுவல் செய்த ராமன் எல்லா வானரங்களையும் தன் கையால் தடவி கொடுத்தார். ராமன் அனுமனை பார்த்து சொன்னார், அனுமா, வாளின் பளபளப்பும் மணியுடன் நீ இப்படி நிற்கும் காட்சி எவ்வளவு சுந்தரமாக இருக்கிறது தெரியுமா? இந்த கோலத்தில் உன்னை தரிசிப்பவர்களுக்கு பக்தி, ஞானம், வைராக்கியம் கிட்டும் என்று வாழ்த்தினார்.